தக்க நடவடிக்கைகள் எடுத்திருக்க வேண்டும். விஜய் மதியானம் வர வேண்டியது நைட் வந்தாரு. அப்ப மதியானம் டு நைட் எவ்வளவு கேப் இருக்கு, அந்த கேப்ல எத்தனை கூட்டம் கூடுது, விஜய் வந்தா இன்னும் கொஞ்சம் கூடுமே, அப்ப நம்ம பாதுகாப்பு கொடுக்கணுமே, நமக்கு போதிய இடம் இல்லையே, இந்த விஷயத்தை பத்தி தாவேக்கால பேசுவோம், இல்ல விஜய்க்கு தெரியப்படுத்துவோம், ஏதாவது ஒரு விஷயத்தை உயர் அதிகாரிகள் ஏதாவது செஞ்சீங்களா?
இன்னைக்கு சிஎம் போறா ரெண்டாயிரம் பேர் போலீஸ் வரீங்களா? ரெண்டாயிரம் பேர் சும்மா வெட்டியா வந்து நிக்கிறீங்களா? நீங்க ஏன் அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்கல?
நாங்க ஐநூறு பேரை வந்துட்டு அந்த பகுதிக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்றீங்களே,
ஏங்க பத்தாயிரம் பேர் வரான்னு சொன்னா இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்துட்டான்னு சொல்றீங்க. எங்கெங்க பேரிகேட்ஸ் எங்க?
இருக்க இருக்க கூட்டம் கூட்டிகிட்டே வருது சார், போலீஸ் இடத்துல இருந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் வேணும், சொல்லுங்க, ஆட்களை கேளுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த அங்க பணியில இருந்த முக்கிய பொறுப்பாளர் போலீஸ்காரங்க யாராவது வந்துட்டு அவங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிச்சாங்களா? அது எப்படிங்க வந்துட்டு கூட்டம் கூடி இருக்கிற ஒரு இடத்துல நீங்க வந்துட்டு லத்தி சார்ஜ் பண்ணுவீங்க? அந்த இடத்துல கலையாதா? ஒருத்தன் ஒருத்தன் மேல தள்ள மாட்டானா? இதெல்லாம் கேள்விகளாக மக்கள் வைக்கும் பட்சத்துல பதில் சரியான அளவுல வந்து திருப்பி கிடைக்கிறது இல்ல. அண்ணாமலையை பத்தி நான் என்னவோ நினைச்சேன், ஆனா அவர் நியாயத்தை தான் பேசுறாரு. ஒரு இவ்வளவு பெரிய ஒரு ஈவெண்ட் நடக்குதுன்னா அதுக்கு முன்னாடி மீட்டிங் மீட்டிங் போட்டு கரெக்டா பர்ஃபெக்டா இருக்கணுமா இல்லையா? இது ஃபெயிலியர் ஆபரேஷன் தானே, இது போலீசினுடைய ஃபெயிலியர் ஆபரேஷன் தானே, அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்லையா? மேடையிலேயே கேட்கிறாரு, போலீசினுடைய கைகள் எல்லாம் கட்டப்பட்டு இருக்கிறதான்னு கேட்கிறாரு விஜய், என்ன பண்றீங்கன்னு கேட்கிறாரு.
போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா? போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.